Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான தக்காளி சட்னி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வெறும் நாலே நாலு பொருள் இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பரான தக்காளி சட்னி ரெடி பண்ணிடலாம். இது இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு அஞ்சு பல் பூண்டை தோலோடையே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இது லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக பூண்டோட கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ ரெண்டு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் எதுவுமே ரொம்ப வதங்க வேணாம், லைட்டாக வதங்கினாலே போதும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளியே சேர்த்துக்கோங்க கட் பண்ணிவிட்டு. கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பார்த்தீங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும், நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் இந்த காய்கறி எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்தாலே போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ தண்ணியே சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ சட்னியை தாளிச்சிடலாம். தாளிக்கிறப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது சட்னியில் சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் சட்னிக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த தாளிப்பும் சட்னியும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு அட்டகாசமான தக்காளி சட்னி ரெடி. இந்த சட்னியை ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.